இரவின் இனிய கீதங்கள் மைனஸ் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி. என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்றெண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். கர்த்தர் நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் செய்கின்ற ஒவ்வொரு செய்கையும் அறிந்து நாம் மற்றவர்களைப் போல் அல்லாமல் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் உண்மையாக இருக்க காணும்பொழுது அது நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை, திருப்தியை அளிக்கிறது. நம்முடைய வார்த்தைகள் நம்முடைய முழு இருதயத்தையும் எப்பொழுதும் பிரதிபலிக்காது. எப்பொழுதும் நம்முடைய செய்கைகள் தேவனுக்கு பிரியமாகவே இருக்கிறது என்று சொல்வதற்கில்லை. ஆனாலும் நம்மால் இயன்றளவு நம்முடைய சொல்லும் செயலும் அவருடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் இசைவானதாயிருக்க வேண்டுமென்று எண்ணி செயல்பட்டாலும் நம்முடைய சொல்லும் செயலும் குறைவுள்ளதாகவே இருக்கிறது. நம்முடைய முயற்சியையும் உள்ளத்தையும் தேவன் கணக்கில் எடுத்து நம்முடைய அபூரண கிரியை கூட ஏற்றுக்கொள்ளும்போது நாம் எவ்வளவு ஆறுதல் அடைகிறோம். நாம் அபூரணராயிருப்பதால் பூரண நற்கிரியை செய்ய முடியாதவர்களாயிருக்கிறோம். ஆயினும் நமது அபூரணம் கிறிஸ்துவின் பூரணத்தினாலும் பலியினாலும் நிறைவடையும். தேவன் மகா கிருபையான ஏற்பாட்டை செய்திருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் விருப்பத்தின்படியும் நோக்கத்தின்படியும் நமது கிரியைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ரீபிரிண்ட் மூவாயிரத்து இரண்டு.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான கேள்வியை யோசிக்க போறோம். நம்ம கிட்ட குறைகள் இருக்கு, தவறுகள் செய்யறோம். ஆனாலும் கடவுள் நம்மை எப்படி பார்க்கிறார்?
ம் இது நிறைய பேர் யோசிக்கிற ஒரு கேள்விதான்.
ஆமா, இதுக்கு ஆதாரமா நாம ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு பன்னெண்டு வசனத்தையும் அதோட தொடர்போட ரீபிரிண்ட் மூவாயிரத்தி இரண்டுல இருந்து சில கருத்துக்களையும் பார்க்க போறோம்.
சரி.
அந்த வசனம் வந்து அது இப்படி சொல்லுது: என்னை திடப்படுத்தினவரும் தம்முடைய ஊழியத்திற்கு உண்மை உள்ளவன் என்று என்னை கணக்கிட்டவருமாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆமா, இதுல பவுல் சொல்ற அந்த உண்மையுள்ளவன் என்று என்னை கணக்கிட்டார் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
கரெக்ட். நம்ம செஞ்சது பல சமயம் சரியா இல்லாம இருக்கும்போது எப்படி கடவுள் நம்மள அப்படி கணக்கிட முடியும்? இதை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம்.
இது ரொம்ப ஒரு அருமையான கேள்விங்க. இதுல முதல் விஷயம் என்னன்னா, நம்ம வெளியில பேசுறதோ செய்யறதோ அது எப்பவுமே நம்ம மனசுல இருக்கிற முழு நோக்கத்தையோ இல்ல நாம அடைய நினைக்கிற பெரிய லட்சியத்தையோ காட்டாது.
ஓ, அப்படியா?
ஆமா, நாம எவ்வளவுதான் நல்லா செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் எங்கேயோ ஒரு குறை இருக்கிற மாதிரி நமக்கு தோணும் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். கடவுளோட மகிமைக்கு இது பத்தலையே, இல்ல நாம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையேன்னு ஒரு ஃபீலிங் வரும்.
கரெக்ட்.
இந்த மாதிரி ஒரு சங்கடம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். நம்மால முடிஞ்சதை செஞ்சா கூட அது போதாதுன்னு தோணும்.
ஒரு நல்ல விஷயம் பண்ணலான்னு ஆரம்பிச்சு அதுல முழுசா ஜெயிக்க முடியலன்னா அந்த முயற்சியே வேஸ்டா போச்சோன்னு கூட தோணிடும் சில சமயம்.
ஆமா.
இந்த இடத்துல தான் நீங்க சொன்ன அந்த கணக்கிடுதல் அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப முக்கியமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
மிக சரியா சொன்னீங்க. இங்கதான் ரெண்டாவது பாயிண்ட் வருது. இது ரீபிரிண்ட் த்ரீ தௌசண்ட் டூல கூட நல்லா சொல்லியிருக்காங்க. கடவுள் வந்து வெறும் நம்ம செயலோட ரிசல்ட்ட மட்டும் பாக்கறது இல்ல.
ம்.
அதுக்கு பதிலா அவர் நம்ம இதயத்தோட நோக்கத்தை பாக்குறார். நம்மளோட உண்மையான விருப்பம் என்ன, நாம எதை செய்ய விரும்புறோம், எதை அடைய முயற்சி பண்றோம், இதையெல்லாம் அவர் கவனிக்கிறார்.
சரி, ஆனா நம்ம செயல் குறையா இருக்கும்போது நல்ல நோக்கம் மட்டும் போதுமா? கடவுள் எப்படி அந்த குறைய தாண்டி பார்க்கறார்? அந்த கணக்கிடல் எப்படி வேலை செய்யுது?
அதுக்கு தான் வந்து கிருபையான ஏற்பாடுன்னு ஒன்னு சொல்றாங்க.
கிருபையான ஏற்பாடா?
ஆமா, அதாவது நம்மளோட குறைகள் வந்து கிறிஸ்துவோட பரிபூர்ணம், அவரோட தியாகம், அதனால மூடப்படுது.
ஓ.
அப்படின்னா நம்ம தகுதியால இல்ல, கிறிஸ்துவோட தகுதியால நம்மளோட நேர்மையான நோக்கங்களை கடவுள் ஏத்துக்கிறார். நம்ம பலவீனமா செய்யற முயற்சிகள் கூட கிறிஸ்துவின் வழியா பார்க்கும்போது கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படுது.
அப்போ இதுதான் அந்த கணக்கிடுதல் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமா?
ஆமா, இது வந்து நம்ம பொறுப்பில்லாம இருக்கலாம்னு சொல்றதுக்கு இல்ல. ஆனா கிறிஸ்துவின் தகுதியில நமக்கு கிடைக்கிற ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு உறுதி.
அப்போ ஒரு நல்ல விஷயம் செய்ய நினைச்சு அதுல முழுசா ஜெயிக்கலனாலும் நம்ம முயற்சி நேர்மையா இருந்தா அத கடவுள் மதிக்கிறாருன்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
ரீபிரிண்ட் மூவாயிரத்தி ரெண்டுல இந்த கணக்கிடுதல்ங்கிற வார்த்தையை ரொம்ப அழுத்தி சொல்றதுக்கு இதுதான் காரணமா இருக்குமோ? நம்ம செயல்பாடு சரியா இல்ல, ஆனா நோக்கம் உண்மையா இருந்தா கடவுள் நம்மள உண்மையுள்ளவர்னு ஏத்துக்கிறாரு. இது இது நிஜமாவே ஒரு பெரிய ஆறுதல் இல்லையா?
ரொம்ப பெரிய ஆறுதல். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஒன்னு தீமோத்தேயு புத்தகத்தை எழுதின பவுலே அவர் இதை எழுதும்போது அவரோட கடந்த காலத்தை யோசிச்சிருக்கலாம்.
ஆமா, அவர் முன்னாடி கிறிஸ்துவங்களை துன்புறுத்தினார் இல்லையா?
அதேதான். அவரோட செயல்கள் ஆரம்பத்துல கடவுளுக்கு எதிராதான் இருந்துச்சு. ஆனா அவர் மனம் திரும்பி கிறிஸ்துவை ஏத்துக்கிட்ட பிறகு கடவுள் அவரை தன்னோட ஊழியத்துக்கு உண்மையுள்ளவர்னு கணக்கிட்டார்.
ம்.
இது அவரோட செயல் திறமையை மட்டும் பார்த்து இல்ல, கடவுளோட கிருபை, அப்புறம் பவுலோட மாற்றப்பட்ட இதயத்தோட நோக்கம், இதையெல்லாம் பார்த்துதான்.
இது இது நம்மளோட தோல்விகளை, நம்ம கிட்ட இருக்கிற அந்த போதாமைகளை வேற மாதிரி பார்க்க வைக்குது. நாம எப்பவுமே பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ப்ரெஷர்ல இருந்து இது நம்மளை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுதா?
ஆம், ஓரளவுக்கு. இது வந்து நம்மள சோம்பேறியாக்குறதுக்காக சொல்லப்படல.
சரி சரி.
ஆனா பரிபூர்ணமா இருக்கணுமேங்கிற பயத்துல ஒண்ணுமே செய்யாம முடங்கி போகாம தொடர்ந்து முயற்சி பண்ண இது ஊக்குவிக்குது.
ஓ.
நாம தடுமாறினா கூட நம்ம உண்மையான விருப்பத்தையும் கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு இருக்கிற அந்த இடத்தையும் கடவுள் அறிவார் அப்படிங்கிற நம்பிக்கை அது நமக்கு தைரியம் கொடுக்குது.
புரியுது.
நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய மூணாவது குறிப்பு, நம்ம முயற்சிகள் முழுசா எல்லாமே இருக்கலாம், ஆனா கிறிஸ்துவின் மூலமா நம்ம இதயத்தோட நேர்மையான நோக்கத்தை கடவுள் அங்கீகரிக்கிறார். இதுதான் இங்க இருக்கிற ஆறுதலும் சரி, ஊக்கமும் சரி.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த ஆழமான பார்வைக்கு பிறகு இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை.
ஹம்.
நீங்க செஞ்ச செயலோட முடிவு விட உங்க முயற்சியோட நோக்கத்தை கடவுள் மதிக்கிறார்னு தெரிஞ்சுக்கிறது நீங்க தோல்விகளையோ இல்ல விமர்சனங்களையோ சந்திக்கிற விதத்தை மாத்துமா? நீங்க ஒரு விஷயத்தை சரியா பரிபூர்ணமா செய்யலன்னு ஃபீல் பண்ணும்போது இந்த எண்ணம் உங்க மனநிலையை எப்படி பாதிக்கும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.